நம்மள ஒரு சிலருக்கு வாயில் புண்ணு வரும், வயிற்றுல புண்ணு வரும். அடிக்கடி இந்த ப்ராப்ளம் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுவோம். வாயில் புண்ணு வருது, ரொம்ப ஹீட் ஆகிடுச்சுன்னா வாயில் புண்ணு வந்துடும். இந்த மாதிரி டைம்லலாம் நம்மளால் சாப்பிட முடியாது. அது மட்டும் இல்லாமல் சளி, காய்ச்சல் அந்த மாதிரி டைமில் நம்மளுக்கு ஃபுட்டு எதுவுமே எடுத்துக்க பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரி டைமில் இந்த கஞ்சி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி குடிக்கும்போது கூட நமக்கு ரொம்ப வலிக்கும். அதனால் நம்ம சாப்பிட்றதுக்கே ரொம்ப பயப்படுவோம். எது வச்சாலும் நம்மளுக்கு வலிக்குது வாயிலன்னு சொல்லி சாப்பிடக்கூட மாட்டோம். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி கஞ்சி வச்சு சாப்பிடுங்க. வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், நமக்கு புண்ணும் சீக்கிரம் ஆறிடும். 200 கிராம் அளவு புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவு சிறுபருப்பு எடுத்துக்கோங்க. உளுந்து, கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. தோலோடு எடுத்துக்கோங்க, தோலை நீக்கிட்டு வேண்டாம். 2 ஸ்பூன் கருப்பு உளுந்து, 2 ஸ்பூன் சிறுபருப்பு எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் துவரம் பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. 20 போல் மிளகு சேர்த்துக்கோங்க. புண்ணு அதிகமாக இருந்ததுன்னா மிளகு ஸ்கிப் பண்ணிக்கோங்க. 2 பிஞ்ச் அளவு வெந்தயம் எடுத்துக்கோங்க. மிளகு வந்து வாயில் நிறைய புண்ணு இருந்தது, வயிறு நிறைய புண்ணு இருந்ததுன்னா மிளகு சேர்த்துக்காதீங்க. இல்லைன்னா மிளகு நீங்கள் சேர்த்துக்கிடலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். ஒரு சில குழந்தைங்க நல்லாவே சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இதை பண்ணி கொடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கிறதுனால ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்ட் வந்து பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். உடம்பு சரியில்லாத போது தான் இதை சாப்பிடணும்னு இல்லை, உடம்பு நல்லா இருக்கும்போது கூட இதை சாப்பிடலாம். ஏன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து அதுக்கு தண்ணி, உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி நிறைய சேர்த்துக்கோங்க. திக்காக வேணும்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டு எப்பவும் நம்ம கஞ்சிலாம் காய்ச்சுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. விட்டிங்கன்னா அது சீக்கிரம் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் 2 துண்டு அளவு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். இது வந்து வாயிலையும் வயிற்றுலையும் புண்ணுலாம் அடிக்கடி வரும் இல்லையா, அவங்களுக்காக இது சும்மாவே நம்ம எப்போவுமே பண்ணி சாப்பிடலாம். நமக்கு இந்த புண்ணு அந்த மாதிரி எதுவுமே வராமல் நல்லாயிருக்கும். நான் 2 துண்டு தேங்காவை நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு கஞ்சி நம்ம காய்ச்சி முடிக்கும்போது இறக்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் முன்னாடி அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க ஸ்டவ்வை. இதுதான் சரியான பக்குவம். அரிசி கொதிக்கும் போது ஒரு 4-5 பூண்டு பல்ல பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிறதுக்கும் ரொம்ப நல்ல ஒரு ஃபுட்டு இது. ஏன்னா இதனுடைய டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும் நம்ம தேங்காய் சேர்க்கறதுனால. அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து மார்னிங் தான் சாப்பிடணும்னு இல்லை, ஸ்கூல் விட்டு வருவாங்கள்ல அந்த டைமில் நீங்கள் பண்ணி கொடுக்கும்போதும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் நம்ம பருப்பெல்லாம் போட்டிருக்கோம். பருப்பு அந்த சிறு பருப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த பருப்பு தேங்காய் இது ரெண்டும் சேர்ந்து தான் அந்த டேஸ்ட் வந்து நமக்கு கொடுக்குது. அதனால் நமக்கு வயிற்றில் இருக்க புண்ணு ரொம்ப சீக்கிரமாக ஆறிடும். இது வந்து வயிற்றுலையோ வாயிலையும் புண்ணு வரும்போது ஒரு 2 டைம் மட்டும் வச்சு நீங்கள் இதை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 3வது நாளே புண்ணெல்லாம் சரியாயிடும்.
அதே மாதிரி நமக்கு ஃபீவர், கோல்டு இந்த மாதிரி வரும்பொழுது இதே கஞ்சியை தேங்காவை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா தேங்காய் சாப்பிடும்போது நமக்கு வாமிட்லாம் வரும். அதனால் தேங்காவை நீங்கள் தவிர்த்துட்டு இதே மெத்தடில் கஞ்சி பண்ணி சாப்பிடலாம். அப்போ மிளகு இன்னும் 4-5 கூட நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம். இன்னும் 1/4 ஸ்பூன் கூட அதிகமாக சேர்த்துட்டு இந்த கஞ்சி வந்து நீங்கள் சாப்பிடலாம். அதே மாதிரி நீங்கள் இதை புண்ணுக்காக சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் மிளகு வந்து தவிர்த்துக்கலாம். அதிகமாக புண்ணு இருந்ததுன்னா மிளகு தவிர்த்துட்டு நீங்கள் மிளகு இல்லாமல் செய்து சாப்பிடலாம். இதை நீங்கள் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு செய்து எப்போவுமே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் எடுத்துக்கிடலாம். வெளியே நம்ம வைக்கும்போது இதில் பூச்சி வண்டெல்லாம் வந்துடும். அதனால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க.